ஒரு அக்கா இருக்குதா இல்லையா? என்ன டேய் இருக்காங்க இல்லையா? என்ன பண்ணுறது? இது சுனிதா, அங்கே இருக்கிற
ம்.
மேம் தான் எல்லாம் சார் ஜியோ.
இவங்கெல்லாம் ம்.
இன்னொன்று சுதான்னு ஒருத்தர். சுனிதா, சுதா, அப்புறம் இன்னொருத்தி பேர் எல்லாம் சுதாங்கிறது தான். இவளுக்கு அடிக்கும்போது ஒரு நாள் அவளுக்கு அடிச்சிட்டேன்.
ஆ.
அவன்கிட்ட சொன்னேன், அவங்க பேர் வேறு பேர் ஏதாவது வைக்கவா அப்படின்னு.
ம்.
அவங்க சொன்னா கரெக்டாக வைங்க.
ம்.
காமெடி பண்ணுறான்,
ம்.
அடிச்சுட்டே இருக்காங்க. கொலக்கட்டை பொங்கல் பார்த்துக்கலாம், பொங்கல் தான் நிறைய லீவ் வருது
பொங்கலுக்குங்களா?
அப்படி சொல்லுவாங்க. வேலை பார்க்கணும். அப்போ கரெக்டான கஞ்ச பிசினஸ் தாயலி.
ம்.
ஒரு ரூபா கரெக்டாக போடணும்.
வந்தாலும்
ம் போடணும். அவங்க அம்மா பேசியே அழுவும், அழுது அழுவும் சில டைமில். தம்பி இந்த பிள்ளைகிட்ட மாத்திரைக்கு எடுத்து கொடுக்க சொன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏமா அழுகுறீங்க சாரோட அம்மா? மேடம்மா தங்கம் ரெண்டு பேருமே. எல்லாரும் சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஆட்டோக்கு தண்ணி கேன் போடுறோம், அங்கேயே தான் இருக்கும். அவரெல்லாம் என்ன ஒரு டைமில் என்னை பார்த்தார். அவரை எங்கள் அப்பா மாரி அவர் எதுனாலும் நான் வந்து நிற்பேன் அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டு காசு கொடுப்பாரு.
ம்.
மேடமோட கொஞ்சம் நப்பி தான் அவர் சொல்லுவார். அவர் நம்ம ரூபா கொடுத்தா இவர் 100 ரூபா கொடுப்பார். அப்படியாங்க.
ஓ!
அவர் கலைஞர் இல்லை, அவர் நார்த் இந்தியாவில் ஐயில் சாமி பயங்கரமாக ஒய்ஃபு கும்பிடுவார்.
ஆ.
இவரு பூ வேணுமா வேண்டாமா உனக்கு?
ம்.
வேணும்னா வாங்கிட்டு வரக்கூடாப்பா உண்மையை சொல்லுவார்.
ஆமா.
அவங்க அம்மா பூ பைத்தியம், பூ செடி.
ம்.
மேடமோட அம்மா ஃபுல் பைத்தியம். ஒரு பூ ரோட்டிலோட பார்த்துட்டு அப்படின்னு.
<laughs>
உங்கள் வீட்டில் ஏதோ மரம் இருக்குன்னு கொண்டு வரேன்னா கொண்டு வர மரத்தை வெட்டாங்க அப்படின்ட்டேன்.
வெட்டிட்டு நான் போறதுக்குள்ள மரத்த எங்க கொண்டு கொண்டு போட்டாங்க குப்பையில.
இல்லை ஒரு கிலோ மட்டும் உடச்சிட்டு வர வேண்டியது தானே.
<laughs>
வெட்டி எங்கே போட்டிருக்கான்னு பாரு. அதுலேருந்து ஒரு இது எங்கே சொல்ல. அதான் இன்னொன்று எங்கேருந்தோ வாங்கிட்டு வந்தாங்க, அந்த குண்டு பூ மாரி ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருக்கும், சிவப்பு கலர் குண்டு.
ம். ம்.
அது வாங்கிட்டு வந்து அதை வைக்க என்னை தான் வைக்க சொல்லிச்சு. பூத்திருச்சி கைராசி வேணும்ல அப்படின்னு பூத்திருச்சி தெரியுமா அப்படின்னு. அதுக்கு தான் ஒன்றும் வைக்க சொன்னது. என்னன்னு சொல்லணும்னா உங்களை வேறு தலைவர் உங்களை வாங்க போங்கன்னு தான் பேசுவோம். இல்லை அவரு கூட்டுறவுல 1000 ரூபா கொடுக்குறாரு சாரு. வண்டியில் போகிறதுக்குள்ளே அவன் அப்பன், சாரோட அப்பன்
ம்.
வேறு ஊருக்கு போயிடாரு தம்பி இருமா
பரவால்ல. ம்.
அப்படின்னு சாரோட அப்பா தரணும்ல. அப்படி அப்போ இல்லை வேலைக்காரியை அவன் கம்முன்னு இறாப்பா அண்ணன் கிட்ட வந்து இங்கே நின்றுக்கிட்டு சமையல் இது அப்படின்னு ஏசும் அந்த வேலை பார்க்குறது, வேலை பார்க்குற பொம்பளை
ஆ? ஓ!
லட்சுமி அந்தால அவங்க இப்போ தான் அதுக்கு ஜூஸ் அடித்து கொடுத்து திருப்பியும் ஜூஸ் கேட்குது. உட்கார்ந்த இடத்துல எந்திக்கிறதே கிடையாது, எல்லாம் வாயை ஓப்பன் பண்ணிட்டு.
<laughs>
அப்புறம் ஒரு நாள் லட்சுமியால் தான் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அது வந்துருச்சு. நான் சொன்னேன், நீ தான் மருமகளாங்க,
<laughs>
மருமகளுக்கு மாமியாருக்கும் சண்டை வர மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்கும் வருது.
<laughs>
மேடம் கண்டுக்கவே கண்டாது, இறங்கி போயிட்டே இருக்கும்.
ம்.
லட்சுமி எனக்காண்டி வேலை பாரு.
ஓ!
சார்கிட்ட சொன்னால் சார் அவர் என்னையா திட்டுறாரு, அவருக்கு அப்பா அம்மாலாம் அங்கே சொல்ல முடியாது. அவங்க அவர் ஏன்ட மறைப்பார், நான் பாட்டு போயிட்டே ஆகணும்.
ஆமா.
எனக்காண்டி இரு, அவங்களுக்காண்டி தலைவருக்காண்டி இருக்கிறாங்க. அதுங்க ஸ்கூலுக்கு போயிட்டு காலைல டிஃபன் ஏதோ ஏதோ பண்ணி நேற்று ரெடி பண்ணி வச்சுருந்து. ஸ்கூலில் ஆனுவல் டே மாரி மம்மி அம்மாலாம் பேரண்ட்ஸ் வரணும்.
ம்.
காலைல நான் தான் போயிட்டு எல்லாத்தையும் இது ஸ்கூல் உள்ளே கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். எல்லாம் ஒரு ஒன்று பண்ணும், மாடல் பூ பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. இது சமையல் பண்ணி கொண்டு போகுது.
ம்.
இது இந்த பொண்ணு அது அங்கே ஒரு இதில் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்ககிட்ட காசு கலெக்ட் பண்ணுவாங்க.
யாரு? சின்ன பிள்ள. ம்.
இருக்கு சாப்பிட்டு அப்படி சொல்லிட்டு அது அப்பப்போ கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ம். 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 ம்.
காசு கலெக்ட் பண்ணி ஸ்கூலுக்கு கொடுக்கணுமா? நல்லா கதை முண்டையாக இருக்குது போகிறான்.
ஓஹோ!
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
அப்பா இவ்வளோ காசு வரும்.
நல்லா பெரிய பொண்டாட்டி வந்தா கூட நீ என்ன பண்ணி வந்தேன்னு.
ம். ம்.
நாங்கள்லாம் டிரைவர் உட்காந்துருந்தோம். மழை வந்து குடை பிடிச்சிட்டே நின்றுட்டு இருந்தோம் சைடில். அந்த என்ன காரில் வரல, இல்லைண்ணா காரில் மழை வேறையா, ஆட்டோ தான் இது போட்டுக்கிறேன் அப்படின்னா. அவரோட நேரம் போனேன். சரண்யா அப்படின்னா, ஆ அண்ணா என்ன கொடை பெரிய கொடை தான், அதெல்லாம் அவளை பிடிச்சிட்டு அவன் பையனும் வந்திருந்தான் பெரிய மோனே. வெளில நான் ஆட்டோ வரேன்னு இருந்த கொடை பிடிச்சி வராங்க அப்படின்னா.
எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா, நம்பராக கொடுத்துருக்க நீ அப்படின்னு. வேண்டாம், அவன் தம்பிகிட்ட கேட்டதா சொல்லு அப்படின்னு.
எந்த ஏரியால இருக்கு வீடு?
அவன் அங்கே தான் அடையாறில் தான் இருக்கான்.
அங்கே.
அவளும் அடையாறு. திவ்யா வந்து நம்ம அடையார் பார்க் ஸ்ட்ரீட் ஹோட்டல் இருக்குல்ல, நேராக போனோடனே திருப்பி அப்படி திரும்பி கொஞ்சம் உள்ளே வந்துன்னு வச்சுக்கோ, இப்போ அடையார் பார்க் ஸ்ட்ரீட் உடச்சிட்டானுங்களா, உள்ளே வந்து ரைட் சைடில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, செக்யூரிட்டிலாம் இருக்கும்.
ம்.
அதுலேயே ஒரு ஹோட்டல் உண்டு.
ஓ!
நம்ம அன்னைக்கு போகும்போது போலீஸ்காரன் மடக்குனாமல ஃபஸ்ட்டு இடத்துல போயிட்டுமே, அதில் இங்கே திரும்பணும் ரைட்டில்.
ஆமாமா. ம். ஆமா. ம்ஹ்ம். ஓ! ஆ, ஆ, ஆ.
நம்ம நேராக போனோம்.
ம்.
அதில் அங்கே இருக்கா திவ்யா, அங்கே இருக்கான்.
ம், ம், ம்.
சுப்பிரமணி சப்தகிரியிலே இருக்கான்.
அங்கே ஆமா, அங்க வீடு கட்டியிருக்குன்னு சொன்னாங்க. ம், ம்.
வீடு கட்டி ஒரே ஒரு மிஷின் வச்சு ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கான். ஒரு ஆள் பழைய ஆளை வச்சு.
ம். நமக்கு அந்த இடம் இருக்கு, எல்லாம் இருக்குல்ல. அதான் சொல்றேன்.
ப்ராப்பர்ட்டி வியாபாரி கோடி கணக்கில் போடுறாங்க பிச்சைக்காரன் தான்.
ஆமா, ஆமா. அப்புறம் அப்புறம் என்ன?
நம்ம நமக்கு வீடே கிடையாதா? நம்ம கஷ்டப்படுதானே அவனை எப்படி நம்ம சொல்லுவோம்? சொல்லணும்.
என்னத்த சொல்ல?
இன்னொருத்தர் சொன்னால் கூட நம்ம அதை ஏற்றுக்கூடாது. முன்னாடி மாதிரி இது இது இல்லைன்னா திங்கிறதுக்கு வழி இல்லாமையா இருக்கியா?
ஆ. ம், ம்.
இருக்கியா? அதான் திடீர்னு திடீர்னு கால் எடுத்து வச்சா எட்டுல நாசமாக போயிடுச்சு.
ம்.
போது ஏறவே இல்லை இன்னைக்கு.
ஆமா, ஏறவே இல்ல எனக்கெல்லாம். ஏன்?
சீட்டு காட்டுறோம்ல, மெதுவாக ஏறும்.
ஓஹோ! அப்படியா? அதான் ஒண்ணுமே ஏறலையேன்னு பார்த்தேன். ம்ஹ்ம்.
மணி 5 ஆகுது.
ம்ஹ்ம்.
வெளியில் வந்து மாதிரி இப்போ இன்னைக்கு தான் மாறுது டைம்.
ம்ஹ்ம்.
காலையிலேருந்து சாயங்காலம்.
ஆமாமா. லட்டு தீபாவளிக்கு வந்திருக்கு. லட்டு, லட்டு.
ஏதோ லாக் ஆயிருக்கு, யாரும் கமெண்ட் பண்ண முடியல. போங்கடா.